nifty 50யும் சென்செக்ஸும் வந்து லார்ஜ் கேப் கேட்டகரியை விட ஒரு பெட்டராக பண்ணக்கூடிய சான்ஸ் இருக்கு. ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கனாக்க, ET Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அடுத்த கேள்வி என்கிட்ட நிறைய பேர் வந்து கேட்குறது வந்து, சார் லார்ஜ் கேப் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறது பெட்டரா, இண்டெக்ஸ் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறது பெட்டரா? அதுவும் வந்து nifty 50, சென்செக்ஸ் 30 இந்த ரெண்டு ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறது பெட்டரா, இல்லை லார்ஜ் கேப்பில் இன்வெஸ்ட் பண்ணுறது பெட்டரா? இது வந்து என்கிட்ட நிறைய கேட்கக்கூடிய கேள்வி. ஒரு 70% ஆஃப் the time, திருப்பி சொல்கிறேன், ஒரு 70% ஆஃப் the time வந்து nifty 50யும் சென்செக்ஸும் வந்து லார்ஜ் கேப் கேட்டகரியை விட ஒரு பெட்டராக பண்ணக்கூடிய சான்ஸ் இருக்கு. ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கனாக்க, இந்த nifty 50ங்கிற ஒரு கேட்டகரியாக இருந்தாலும் சரி, இந்த சென்செக்ஸ் 30 அப்படிங்கிற கேட்டகரியாக இருந்தாலும் சரி, முதல்ல உள்ள top 4 to 5 companies, top to 4-5 கம்பெனிஸ்னா என்ன சொல்றேன்னா, ஒரு HDFC bank, ஒரு டாடா கன்சல்டன்சி சர்வீசஸ், ஒரு ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ், ஒரு State Bank of India. So இந்த மாதிரி ஒரு 4-5 கம்பெனி மட்டும் நீங்கள் எடுத்து வச்சாலே, இல்லைன்னா ஒரு டாப் 10 கம்பெனிஸ் எடுத்து வச்சாலே என்ன ஆயிடுதுன்னா, தி பர்சன்டேஜ் ஆஃப் அசெட் வந்து at least I would say around 60% of the entire index வந்து அது ரெப்ரசென்ட் பண்ணுது. ஆனால் நான் வந்து ஒரு ஃபண்ட் மேனேஜராக இருக்கேன், நான் ஒரு லார்ஜ் கேப் ஃபண்டுக்கு நான் மேனேஜராக இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, என்னால் ஒரு ஸ்டாக்ல 10%க்கு மேலே இன்வெஸ்ட் பண்ண முடியாது. ஏன் சார் 10% மேலே இன்வெஸ்ட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, mutual fund is a well regulated industry. இதில் செக்டரல் ஃபண்ட்ஸ் தவிர, அதே மாதிரி ETF தவிர, அதாவது எக்ஸ்சேஞ்ச் ட்ரேடட் ஃபண்ட்ஸை தவிர மற்ற எந்த ஃபண்ட் ஒரு நார்மல் மியூச்சுவல் ஃபண்டில் 10% மேலே போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு செபி அண்ட் ஆம்ஃபி வந்து ஒரு கைட்லைன் கொடுத்துருக்காங்க ஃபண்ட் மேனேஜருக்கு. ஸோ இந்த மாதிரியான ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கிற காலத்தில் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, ஒரு லார்ஜ் கேப் ஃபண்டை வந்து கண்டிப்பாக இண்டெக்ஸை பீட் பண்ணுறதுங்கிறது கொஞ்சம் டஃப்பான டைம். அது எப்போ பீட் ஆகும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அதையும் வந்து அதுக்கும் ஒரு ஆன்சர் சொல்லிடுறேன். திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் மாதிரி ஒரு கம்பெனி வந்து, இதே நடந்தது தான், இது ஆக்சுவலாக நடந்தது தான் நான் உங்ககிட்ட சொல்கிறேன். 2010லேருந்து 2016-17, 2010லேருந்து 2016 வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் வந்து இண்டெக்ஸில் வந்து அவ்வளோவா கான்ட்ரிபியூட் பண்ணல. அந்த டைம்ல வந்து HDFC பேங்க்லாம் நல்லா கான்ட்ரிபியூட் பண்ணுச்சு. ஸோ அப்போ வந்து ஒரு லார்ஜ் கேப் ஃபண்ட் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸை தூக்கி வெளியில வச்சிருவாங்க. அப்படி தூக்கி வெளியில வைக்கும் போது இந்த லார்ஜ் கேப் ஃபண்ட் வந்து ரொம்ப நல்லா பண்ணுச்சு. ஆனால் 2017க்கு அப்புறம், 17-18க்கு அப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா, ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ்னுடைய என்டையர் வளர்ச்சி பார்த்தீங்கன்னா ஒரு லாஸ்ட் 5 இயர்ஸ்ல ஒரு எக்ஸலண்ட் வளர்ச்சி வந்து அவங்க கிட்ட இருக்கு. அப்போ என்ன ஆகுதுன்னா, இந்த லார்ஜ் கேப் ஃபண்டுனால 10% மேல அவங்களால இன்வெஸ்ட் பண்ண முடியாது. அந்த 10% மேல இன்வெஸ்ட் பண்ண முடியாதுங்கிற அந்த ஒரு காரணத்தினால இந்த ஃபண்டெல்லாம் வந்து கம்மியா இருக்கு. நீங்க லார்ஜ் கேப் ஃபண்ட்ல எனக்கு ரிஸ்க் கம்மியா நான் இன்வெஸ்ட் பண்ணணும்னு சொல்லி முடிவு பண்ணிட்டீங்கன்னாக்க, உங்களுடைய மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டராக இருக்கலாம், இல்லைனா உங்களோட ரெஜிஸ்டர்ட் இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசராக இருக்கலாம், இல்லைனா உங்கள் பேங்கிங் ரிலேஷன்ஷிப் மேனேஜராக இருக்கலாம். இந்த மூணு பேர்கிட்டயுமே நீங்கள் சொல்லலாம், நீங்கள் எனக்கு லார்ஜ் கேப் ஃபண்ட் மட்டும்தான் நீங்கள் எனக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா தயவு செஞ்சு எனக்கு வந்து இண்டெக்ஸ் ஃபண்ட் கொடுங்க, லார்ஜ் கேப் ஃபண்ட் கொடுக்க வேண்டாம் அப்படின்னு வேணால் சொல்லலாம். ஆனால் இது சொன்னாலுமே ஒரு 30% ஆஃப் the funds வந்து கண்டிப்பாக அவங்களால பீட் பண்ண முடியும். அது ஒரு பர்டிகுலர் சீசன் சொல்லுவேன். அந்த ஒரு சீசன் வரும்போது என்ன ஆகும்னா அந்த 30% can also become 50%. So by and large I would recommend index fund. Large cap இன்வெஸ்டிங்க்கு பதிலாக இந்த இண்டெக்ஸ் ஃபண்டு ஸ்லைட்லி பெட்டர். அந்த இண்டெக்ஸையும் நான் சொல்கிறது வந்து Nifty 50 index or Sensex 30 index வந்து பெட்டர்னு சொல்லுவேன். நன்றி, வணக்கம். இதோட எக்ஸ்டென்ஷன், இப்போ நம்ம இது வரைக்கும் பேசினதனுடைய ஒரு சின்ன ஸ்மால் எக்ஸ்டென்ஷன் கொடுக்குறேன். உங்களுக்கு வந்து நிஃப்டி இண்டெக்ஸை விட உங்களுக்கு வந்து ஒரு எக்ஸ்ட்ரா ஆல்ஃபா ரிட்டர்ன் வரணும், இல்லைனா இந்த சென்செக்ஸ் 30-யை விட உங்களுக்கு ஒரு ஆல்ஃபா ரிட்டர்ன் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக nifty 50 இண்டெக்ஸ்லையோ இல்லை சென்செக்ஸ் 30 இண்டெக்ஸ்லையோ போடாதீங்க, லார்ஜ் கேப்லையும் போடாதீங்க. இதுக்கு பதிலாக நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா லார்ஜ் அண்ட் மிட் கேப்னு ஒரு செக்மெண்ட் இருக்குது. லார்ஜ் அண்ட் மிட் கேப் அப்படின்னு ஒரு கேட்டகரி இருக்குது. அதில் கிட்டத்தட்ட அட்லீஸ்ட் ஒரு 30லேருந்து 40 ஃபண்ட் ஹவுஸ் வந்து அதில் வந்து ஒரு கேட்டகரி கிரியேட் பண்ணி கொடுக்குறாங்க. நீங்கள் அதில் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா ஃபண்ட் மேனேஜருக்கு வந்து ஒரு ரெண்டு சாய்ஸ் கிடைக்கும். ஃபண்ட் மேனேஜருக்கு என்ன சாய்ஸ் கிடைக்கும் அப்படின்னாக்க, இந்த லார்ஜ் கேப்ல உள்ள டாப் 100 கம்பெனிஸ் மட்டும் கிடையாது, மிட் கேப்ல உள்ள நெக்ஸ்ட் 150 கம்பெனிஸ். ஸோ டோட்டலாக வந்து ஒரு ஃபண்ட் மேனேஜர் வந்து 250 கம்பெனிஸ்ல வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம். ஸோ அப்படி இருக்கும்போது என்ன ஆயிடுதுன்னு பார்த்தீங்கன்னா, தயவு செஞ்சு நீங்கள் வந்து லார்ஜ் கேப்ல இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு பதிலாக, அதே மாதிரி நிஃப்டி இண்டெக்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு பதிலாக, சென்செக்ஸ் 30க்கு பதிலாக நீங்கள் என்ன பண்ணலாம்னா இந்த லார்ஜ் அண்ட் மிட் கேப்னு நாங்கள் சொல்லுவோம், அந்த கேட்டகரியில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம். இது கண்டிப்பாக உங்களுடைய மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் வந்து நிறைய ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. அதுவும் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, அதுவும் வந்து நீங்கள் ஒரு 5 இயர்ஸ்க்கு இருக்க போறீங்க, அதுவும் நீங்கள் ஒரு எஸ்ஐபி மாதிரி இன்வெஸ்ட் பண்ண போறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்க, the best category for you to enter with 5 years time horizon அப்படின்னு கேட்டிங்கன்னா அது வந்து லார்ஜ் அண்ட் மிட் கேப்னு சொல்லி சொல்லுவேன். நன்றி, வணக்கம்.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.